சார், என்னுடைய கேள்வி வந்து திருமணத்தை பற்றிங்க சார். திருமண அதாவது திருமணத்துக்கும் போது அடையாள சின்னம் வேண்டுமா வேணாமா, அதுதான் என்னுடைய கேள்விங்க சார். அதாவது இந்து மதத்தில் வந்து மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி கட்டுறாப்பிள்ளைங்க சார், அது ஒரு அடையாளம் இந்து மதத்துலைங்க சார். கிறிஸ்துவ மதத்தில் வந்து மோதிரம் மாற்றுறாங்க, அது ஒரு அடையாள சின்னம் சார். உங்கள் மதத்தில் இஸ்லாமிய மதத்தில் அவ்வாறு செய்யலைங்க சார், பெரும்பான்மை செய்யலாம் சார். சிலர் வந்து இந்த கருப்பு மணின்னு போடுறாங்க, அதை கூட வந்து மணமகன் கட்டாமல் மணமகனுடைய உறவினர்கள் யாராவது கட்டுறாங்க. ஏன் அந்த மணமகனுடைய உரிமையை பறிக்கிறீங்க? ஏன் அதை தரக்கூடாததுக்கு என்ன காரணம்
இப்போது உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சார்? என் பேர் சுரேஷ் பாபு சார், ராசிபுரத்துலேருந்து வரேங்க சார்.
சுரேஷ் பாபா சார். ராசிபுரத்தை சேர்ந்த சுரேஷ் பாபு அவர்கள் கேட்கிற கேள்வி தாலி சம்பந்தப்பட்டது. ஏன் நீங்க தாலி கட்டுறதில்லை? மற்றவங்கெல்லாம் தாலி கட்டுறாங்க, மோதிரம் மாத்திக்கிறாங்க, தாலி கட்டுறதில்லை. அப்படியே மாத்தினா கருப்பு மணின்னு ஏதோ ஒன்று போட்டுக்கிறீங்க, அது கூட மணமகனை போட விடுறதில்லை, வேற யாரையோ போட விடுறீங்க. இதெல்லாம் என்னன்னு சொல்லி ஒரே குழப்பமா இருக்குன்னு ஒரு குழம்பிய நிலையிலே உட்கார்ந்துருக்கிறார்.
இல்லைங்க சார், அது எதானுங்கன்னா ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லு
இப்போ திருமணத்திற்கு போனோம்னா, இப்போ நாங்கள் போனால் இப்போ மணமகன் ஒரு இடத்துல உட்காந்துருக்காப்புல, மணமகள் வந்து ஒரு இடத்துல இருக்காங்க. நாங்கள் எங்களையெல்லாம் கூப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. போனால் அங்கே வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம், திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சு வாங்க அப்படிங்கிற மாதிரி, வாங்க உட்காந்து சாப்பிட்லாம் அப்படிம்பாங்க. எதுக்காக வந்தோம்னே தெரியாது, ஏதோ விருந்துக்கு போகிற மாதிரி போனால் சாப்பிட்றோம், பிரியாணி சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஏன் என்ன காரணங்கிறதா தான் ரொம்ப நாள் ஆதங்கங்க.
சார். கரெக்ட். அதாவது இது இஸ்லாமிய திருமணங்களை பற்றிய ஒரு சிறிய அடிப்படைகளை புரிந்து கொண்டால் உங்களுக்கு இந்த சந்தேகம் வருவதற்கு வாய்ப்பில்லை. இந்து சமுதாய கலாச்சாரத்தின் அடிப்படையில் தாலி என்பது ஒரு புனிதமான ஒரு பொருள், மங்களத்தை குறிக்கிற ஒரு பொருள். அது பெண்ணினுடைய திருமண உறவை குறிக்கிற ஒரு பொருள். பூ, பொட்டு, தாலி எல்லாம் அந்த பட்டியலில் வந்து சேருகிறது. இதில் கூட இந்துக்களுக்கு மத்தியிலே கூட சில கருத்து வேறுபாடுகள் உண்டு. இது இந்து தமிழர்களுடைய கலாச்சாரத்தில் இது கிடையாது. சங்க காலத்தில் இது போன்ற தாலி கட்டுகிற மரபு சங்க காலத்தில் இருந்ததில்லை. இது பிற்காலத்தில் ஆரியருடைய வருகையினால் தான் இது தமிழ் கலாச்சாரத்திலே புகுந்தது என்று அவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகளும் உண்டு. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் திருமணம் என்பது ரெண்டு அடிப்படையான விஷயங்களே இருக்கிறது திருமணத்தை பற்றி. ஒன்று, திருமணம் என்பது ஒரு வணக்கம், ஒரு வழிபாடு, இபாதத் என்று சொல்வார். எப்படி தொழுக வணக்கமோ அது மாதிரி திருமணம் என்பதும் ஒரு வணக்கம். ஆக ஒரு தொழுகைக்குரிய புனிதத்துவம் திருமணத்திற்கு தரப்பட வேண்டும். எப்படி தொழுகையை பேணுதலாக நீங்கள் நடத்துகிறீர்களோ, இறையச்சத்தோடு நடத்துகிறீர்களோ, மரியாதையாக நடத்துகிறீர்களோ, அதை போலவே திருமணத்தையும் அதே புனிதத்தோடு செய்ய வேண்டும். ஏனென்றால் தொழுகையிலே தவறு செய்தால் எப்படி இறைவன் உங்களை தண்டிப்பானோ அதே போல திருமண விஷயத்திலே நீங்கள் தவறாக நடந்து கொண்டாலும் இறைவனிடத்திலே உங்களுக்கு தண்டனை உண்டு.
ஆக இது ரெண்டும் மனிதர்களுக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, அது இறைவனோடு சம்பந்தப்பட்ட விஷயம் கூட. ஆக புனிதமானதாக கருது. சும்மா கல்யாணம் முடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, பிரிஞ்சுக்கிறது, திருப்பி சேர்ந்துக்கிறது, என்ன விளையாட்டா? ஆக ஒரு வணக்கத்திற்குரிய புனிதம் அங்கே வேண்டும். இது ஒரு நிலை. ரெண்டாவது, இஸ்லாமிய மரபிலே திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தம், ஒரு கான்ட்ராக்ட், ஒரு ஒப்பந்தம். ரெண்டு பேரும் சம்மதத்தின் பேரில் இணைந்து கொள்வது, சில கண்டிஷன்களை போட்டுக்கொண்டு, சில நிபந்தனைகளை போட்டுக்கொண்டு இணைவது. அந்த நிபந்தனைகள் என்ன? முதலாவதாக இருவரும் சம்மதம் தர வேண்டும். ரெண்டு பேரோட சம்மதம் இல்லாம கல்யாணம் செய்ய முடியாது. இரண்டாவதாக, ஆண் ஒரு மணக்கொடை, திருமணத்திற்கு முன்னால் மகர் என்ற பெயரிலே பெண்ணுக்கு சில பொருட்களை தர்மம், அதாவது கொடையாக கொடுக்க வேண்டும். அடுத்தபடியாக அந்த திருமணத்தை ஒருவர் நடத்தி வைக்க வேண்டும். பொதுவாக கணவனுடைய மனைவி, அதாவது பெண்ணினுடைய தந்தையோ அவருடைய உறவினரோ அதை நடத்தி வைப்பார். அந்த கணவனிடத்திலே கேட்பார், என்னுடைய மகளை உனக்கு முடிச்சு தர்றேன், சம்மதமா என்று கேட்பார். அவர்தான் அந்த நிகழ்ச்சியை நடத்தி வைப்பவர். அதற்கு ரெண்டு சாட்சிகள் வேண்டும். அங்கே ஒரு உரை, திருமண தம்பதியர்களுக்கு ஒரு உரை நிகழ்த்தப்படும், அவர்களுக்கு அறிவுரை நிகழ்த்தப்படும். இவ்வளவுதான் இஸ்லாமிய திருமணத்துல முடிந்தது. ஆக மிக எளிமையானது. அதனாலதான் உங்களுக்கு இந்த சந்தேகம் வந்திருக்கு, என்ன ஒண்ணுமே இல்லையான்னு மாதிரி. என்னிடத்துல நான் ஒருவரை சந்தித்தேன். அவரை புதிதாக இஸ்லாத்தை ஏற்றிருந்தார். அவரிடத்துல நான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு எது இஸ்லாத்துல கவர்ந்தது அப்படின்னு. இல்லைங்க, உங்க கல்யாணத்துக்கு போயிருந்தேன், கல்யாணம் முடியும் முடியும் நினைச்சுக்கிட்டே இருந்தா முடிஞ்சிட்டுட்டாங்க. முடியும் முடியும் நினைச்சா என்ன ஒண்ணுமே இல்லை. ஆக இஸ்லாமிய திருமணங்கள் மிக எளிமையானவை. சீர்திருத்த திருமணங்கள், சீர்திருத்த சீர்திருத்த திருமணத்திலே கூட மாலை கூட மாற்றிக்கொள்வார்கள், இதில் அது கூட கிடையாது. ஆக ஒரு ஒப்பந்தம், உனக்கு என்ன பிடிக்குது, எனக்கு ஒன்ன பிடிக்குது, திருமணம் செய்து கொண்டோம், அவ்வளவுதான். அதற்கு மேல் வேறு எந்த அடையாள சின்னங்களும் தேவையில்லை. மனம் ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் அங்கே நிபந்தனையாக ஆக்கப்பட்டிருக்கு. ஆகவே அங்கே தாலிக்கு வேலை இல்லை, வேலை இல்லை. நீங்கள் சொல்லுகின்ற இந்த கருமணி எல்லாம் இடையில வந்த சில பழக்கங்கள். இப்போது கூட சில முஸ்லிம் வீடுகளிலே தாலி அணிகிறார்கள். அது தாலி என்ற பேரில் அல்ல, பேர் தாலியா இருக்கலாம், அது ஒரு நகை, அவ்வளவுதான். அதை ஒரு நகையாக அணிவிக்கிறார்களே தவிர அந்த தாலிக்குரிய புனிதத்துவம் என்றெல்லாம் அதற்கு கொடுப்பதில்லை. அதை ஒரு திருமணத்தினுடைய அடையாளமாக அவர்கள் கருதுவதில்லை. ஆக திருமணத்திற்கு இஸ்லாம் தந்திருக்கிற இலக்கணம், அதை ஒரு வணக்கமாக கருத வேண்டும், அதனை ஒரு ஒப்பந்தமாக கருத வேண்டும். அந்த ஒப்பந்தமும் உறுதியான ஒப்பந்தமாக இருக்க வேண்டும். திருக்குர்ஆன் சொல்லுகிறது, மீதாக்கன் அலீத், மீதாக்கன் அலீத் என்றால் அது உறுதியான ஒப்பந்தம் அது இருக்க வேண்டும் என்பதுதான் திருமணத்துக்குரிய உரைகளை தவிர இந்த தாலிக்கு அங்கே வேலை இல்லை.